ஜா. ராஜகோபாலன் அவர்களின் சிறுகதை வாயுக் கோளாறு. வாடிக்கையாளர் ஒருவருடனான சந்திப்பினை முடித்துக்கொண்டு அலுவலகத்துக்குள் நுழைந்த கணமே அந்த வித்தியாசத்தை உணர்ந்தேன். எனது அலுவலகம் எண்பத்தி ஐந்து மாடிகளில் ஒரு மாடியில் பாதியை தடுத்து இருபத்தி ரெண்டு பேருக்கான இருக்கைகளுடன் இயங்கும் ஒரு பிரிவு. வித்தியாசம் அப்படி ஒன்றும் பதட்டப்படும்படியாக இல்லைதான். ஒரு வெற்று குறுகுறுப்பு எனக்கு. எல்லோர் முகங்களிலும் பெரும் சிரிப்பினை செய்து முடித்த களைப்பின் மின்னல், கன்னங்களில் தேங்கி சிவந்திருக்கும் நகைப்பு, இன்னும் சிரிப்பினை மிச்சம் வைத்துக் கொண்டு அதற்கான சந்தர்ப்பத்தை உன்னிக்கும் கண்கள். எனது எதிர் இருக்கையில் இரண்டு பஜ்ஜிகள் பேப்பர் தட்டில் கிடந்தன. கணபதி சாரை காணோம். வலப்பக்கம் உட்கார்ந்திருந்த அருணிடம் திரும்பினேன். அவன் கொஞ்சம் நிதானமாக பேசுவான். இடப்பக்கம் திரும்பி வாணியிடம் கேட்கலாம் என்றால் அவள் ஐந்து நொடி தகவல் சொல்ல ஆறு நிமிடம் சிரிப்பாள். டே அருண், என்ன நடந்தது? ஒன்றுமில்லை சார், வழக்கம் போல வாயு கோளாறுதான், வேறென்ன? கணபதி சார் இருக்கையில் இல்ல இல்லாததன் காரணம் புரிந்தது. மனிதர் இன்னும் அரை மணி நேரத்துக்கு திரும்ப மாட்டார். பாய் கடையில் சேர்ந்திருக்கிற புது பையனுக்கு நம்ம வாயு கோளாறு பத்தி தெரியாது. நம்ம மணிவேலும் ராஜேஷும் சேர்ந்து அவர் டேபிளுக்கு ரெண்டு வாழைக்காய் பஜ்ஜியை கொடுக்க சொல்லியிருக்காங்க. இந்த பையனும் டேபிள்ல வச்சிட்டான். அவ்வளவுதான், மனுஷன் அவனை கிழிச்சு காய போட்டாரு. எல்லோரும் சிரிக்கவும் கடுப்பாகி விடுவிடு என்று வெளியே போயிட்டாரு. எனக்கும் சம்பவத்தை கற்பனையில் கண்டதில் புன்னகை வந்தது. இருந்தாலும் கணபதி சாரை எண்ணி கட்டுப்படுத்தி கொண்டேன். வயசுக்காவது மரியாதை கொடுக்கலாம்ல, அவர்கிட்ட போயாடா விளையாடுவீங்க? விடுங்க சார், நம்ம கணபதி சார் தானே, எங்க போயிட போறாரு? வந்ததும் சலாம் வச்சா ராசி ஆயிடுவாரு. நீங்க நுழையும் போதுதான் வெளியே போனாரு, நீங்க பார்க்கல? இல்ல அருண், நான் படியேறி வந்துட்டேன், அவர் லிஃப்ட்ல போயிருப்பாரு போல. அவர் எங்கே போயிருப்பார் என்று எனக்கு தெரியும். போய் பேசி சமாதானப்படுத்தி உடனே அழைத்து வரலாம் தான். ஏனோ கொஞ்சம் அலுப்பாக இருந்தது. இந்த பிரிவின் கூடுதல் மேலாளராக வந்ததிலிருந்து இது நான்காம் முறை. அவர்தான் இப்பிரிவிலேயே வயது கூடியவர். நானும் மேலாளரும் முப்பத்தைந்துகளில், மற்ற எல்லோரும் முப்பதுகளை ஒட்டியவர்கள். எப்பொழுதும் எங்கள் பிரிவு கொஞ்சம் கலகலப்பாகத்தான் இருக்கும். மனது கேட்கவில்லை. மெல்ல எழுந்து வாசலை நோக்கி நடந்தேன். காதின் பின்மடல்களில் கண் திறந்து அலுவலகம் மற்றொரு கூட்டுச் சிரிப்புக்கு தயாராகுவதை காட்டியது. புறக்கணித்து நடந்தேன். அலுவலகத்தை சுத்தி கொண்டு பின்புறம் போனால் வாகன நிறுத்தம். அதன் மறு கோடியில் வாட்ச்மேன் அறை. அதன் பின்புறம் பூவரச மரம் ஒன்றின் கீழ் உட்கார்ந்திருந்தார் கணபதி சார். என்னை எதிர்பார்த்திருந்தார் போல பார்த்ததும் சட்டென்று ஆரம்பித்தார்.
பாத்தியளா சார்வாள் எப்படி நக்கல் பண்ணுதானுன்னு? இவனுல எவனுக்காவது உடம்புல வலி உண்டு உண்டுமா சார்? இந்த மணிவேல் பைய காலங்காத்தால ஆட்டாம்புழுக்கையில வரட்டி தட்டுன மாதிரி ஒன்ன கொண்டுகிட்டு வந்து பால்ல போட்டு முழுங்கினாம். என்னடே இதுன்னே. இதான் பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. சரிடே, வயிறு நிறைமான்னல, அது அரை மணி நேரத்துக்கு தாங்குமாடே வயிற்றுக்குன்னு கேட்டா டயட்டுங்க. அந்தாலே அவனுக்கு வாயு கோளாறு என்ன செய்யும்னு சொன்னேன். அதுக்கு இன்னைக்கு இப்படி புத்திய காட்டிட்டான் சார். சரி விடுங்க, நம்ம பயலுவ தானே, சும்மானாலும் விளையாட்டுக்கு செய்வானுவளே தவிர சூதுவாது கிடையாது. சார் நீங்க என்ன, எனக்கு என்ன கோபமா தாபமா? எனக்கு இன்னும் மூணு வருஷத்துல ரிட்டையர் ஆயிட்டோம்னா என் பாட்டுக்கு சிவசிவான்னு சங்கரங்கோயிலுக்கு போயிருவேன் சார். என்னதான் சொல்லுங்க, நம்ம ஊர் மாதிரி வராதுல்ல. என் தலையசைப்பை புன்னகையோடு ஏற்றுக்கொண்டார். நானும் போயிட்டா இந்த பயலுகளுக்கு இதெல்லாம் யார் சார் சொல்லுவா? வாயு கோளாறுன்னு என்ன வெனைய வைக்கும்னு இவனுவ யாராவது கண்டானுவளா சார்? இந்த நெஞ்சு வலி நெஞ்சு வலிங்கானே, அது என்ன? அது முதல்ல அது வாயு குத்தலா ஆரம்பிக்கும். கவனிக்காம விட்டுட்டோம்னா அப்படியே நெஞ்சுக்குள்ளே ஏறி நின்னுரும். நெஞ்சு சுருங்கி விரியறத்தே காலையில பூரா வெளியேத்தி பொறவு உள்ளே இழுக்கும். அந்த வாயு போய் வெளியேறாம நிக்கவும் தான் இதயம் அப்படியே சிக்கிடுச்சு. ஒரு வாயு கருமம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்து ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் சோழியை முடிச்சிடும். வாயு கோளாறுக்கு வழி வைக்காதேங்கடான்னு சொன்னா இவனுங்களுக்கு இளக்காரமா இருக்கு. அவரது நம்பிக்கையை அசைத்து பேசுவது முடியாத காரியம் என்பது என் அனுபவம். ஏதாவது சொல்ல வேண்டும் என்பதற்காக விடுங்க சார், ஹார்ட் அட்டாக் வந்தா ஆப்ரேஷனுக்கு ஆஃபீஸில் காசு தராங்க, அப்புறம் என்ன? என்ன சார் நீங்க கூட இந்த ஊர் காணு காரணுவ மாதிரி பேசிக்கிட்டு. அது என்ன பைபாஸ் ஆப்ரேஷன்? நெஞ்ச கீறி உள்ள நிற்கிற வாயு அம்புட்டையும் பிதுக்கி வெளியே விட்டுறதான். பொறவு ஒரு தையல், அம்புட்டு தான் கதை. ஒரு மட்டம் கத்தி வச்சுட்டா உடம்பு கூடி வருமா பொறவு? கணபதி சாருக்கு அலுவலகம் வைத்த பெயரே வாயு கோளாறுதான். இந்த உடல்நலக் குறைவையும் அவரால் வாயு கோளாறுடன் இணைத்து விட முடியும். அது மட்டுமல்ல, வாயு கோளாறுதான் அனைத்து சாத்தியங்களும் அதற்கான மருத்துவ முறைகளையும் அவரைவிட சிறப்பாக சின்னத்திரை பரம்பரை மருத்துவர்களால் கூட சொல்ல முடியாது. ஒரு தடவை நான் சாப்பிடும் பொழுது என் மதிய உணவு பாத்திரத்தில் உருளைக்கிழங்கு வறுவலை பார்த்து விட்டார். சார், பூமிக்கு கீழே விளையுத கிழங்குக எல்லாமே வாயு கோளாறா உண்டு பண்ணிரும். அது ஏன் தெரியுமா? வெளியில உள்ள காய்கறி எல்லாம் வேணுங்க காத்த உறிஞ்சி வேண்டாங்க காத்த துப்பிடும். இந்த கிழங்கெல்லாம் பூமிக்குள்ளே இருக்கிறதால அது மேல உள்ள செடி உறிஞ்சுத காத்த கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி வாங்கி உள்ள வச்சுக்கிட்டே இருக்கும். வெளியே விடவும் அதுக்கு முடியாது. வாயு கிழங்குக்கு உள்ளேயே இருந்து போய் அது நாம திங்கவும் டக்குன்னு நமக்கு வாயு கோத்துரும்.
நான் வாயில் வைத்த பொரியலை என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்தேன். அவர் எனக்கு ஆறுதல் அளிக்க முயன்றார். இப்ப ஒண்ணுமில்லை, வீட்டுக்கு போய் வெற வெற தண்டி இஞ்சியை எடுத்து தோலை சீவி நல்லா சவிச்சு தின்னுட்டிங்கன்னா அது போய் இந்த வாயுவை எடுத்துரும். நான் என் தர்க்க அறிவை காட்ட முயன்றேன். இஞ்சியும் கிழங்கு தானே சார், அதுல வாயு சேர்ந்திருக்காதா? ஆ, அப்படி கேளுங்க சார். கிழங்குலேயும் மண்ணுல விளையுது, மலையில விளையுதுன்னு ரெண்டு ஐட்டம் இருக்கு. மலையில விளையிற கிழங்கு தான் வாயு எதுக்கும். ஏன்னா மலையில ஆக்சிஜன் கம்மி இல்லை. உருளைக்கிழங்கும் மலையில்தான் விளைகிறது என்று கேட்க நினைத்து அடக்கி கொண்டேன். ஆனா ஒன்று சார், மண்ணுல விளையிற கிழங்குலயே வாயு அண்டாத ஒன்று உண்டுன்னா அது கருணை கிழங்கு தான். அதை நாம சாப்பாட்டுக்கு சேர்த்துக்கணும். வாயு கோளாறு செய்யாதுங்க போய் தான் அதுக்கு கருணைக்கிழங்குன்னு பேரே வந்தது பார்த்துக்குங்க. அவரது வாயு மருத்துவ அறிவிற்கு உட்பட்டு ஏற்கப்பட்ட காய்கறிகள் மூன்று தான்: வெண்டை, பாகல், முருங்கை. வெள்ளை பூண்டின் மகத்துவத்தை பற்றி அவர் சொல்வதை கேட்டால் அவர் வீட்டில் பாயசத்திலும் பூண்டு இருக்குமோ என்று சந்தேகம் கட்டாயம் வந்துவிடும். பதினோரு நாட்கள் மருத்துவ விடுப்பு எடுத்து அடிவயிறு உபாதை குறைந்து வந்த சுப்ரஜா ஐயருக்கு இவர் எடுத்த பாடம் வாயு கோளாறின் மற்றொரு பரிணாமத்தை உணர்த்துவது. அம்மா, இப்படி இரி, உன் புள்ளைய நினைச்சு சொல்லு, இதெல்லாம் ஒரு ஜாதக கோளாறு தான். கட்டத்துல அஞ்சாம் இடத்துக்குரியவன் மறைவு, ஆரோக்கியகாரகனான சந்திரன் நீச்சம், சரி எதிர் வீட்டு பார்வையாது உண்டும்னா அதுவும் சுக்கிரன் மறைவு. உனக்கு சரியா பசிக்காதே, பெரட்டி பெரட்டி ஏப்பமா ஒரு மாதிரி எதுக்கழிச்சுக்கிட்டே வருதா? ஆ பாத்தியா, அது வாயு மந்தம். செவ்வாயும் கேதுவும் அஞ்சாம் வீட்டுல கூடி இருக்கானுங்க, வேற வினையே வேணாம். செவ்வாய் நிக்காம இருந்தா வாயு கோளாறு தான். சயின்ஸ் படியே பாரேன், செவ்வாய் கிரகத்துல எப்பயும் புயல் வீசிக்கிட்டே இருக்கும். பூமியிலேயும் பெரிய புயல் எல்லாம் செவ்வாய்க்கிழமையில தான் வீச தொடங்கும். சுப்ரஜா மிரண்டு மின்விசிறியை கூட திகிலாக பார்த்தாள். ஆனால் சட்டென்று ஆறுதல் அளிப்பதின் கணபதி சார் அமிர்தாஞ்சனுக்கு நிகர். ஒன்னும் கவலைப்படாதம்மா, நீ என்ன செய்யி, திருநெல்வேலி குத்தாலம் தெரிஞ்சிருக்குமே, அங்குள்ள குற்றாலநாதர் கோயிலுக்கு போய் செவ்வாய்க்கிழமையில உன் பேர்ல ஒரு அர்ச்சனை வச்சுட்டு வந்தா சரியாயிடும். இப்போ புக்கிலெல்லாம் வாயு கஷேத்திரம்னு காளஹஸ்தியை போடுறானுங்க. என்னத்தை கண்டானுங்க அவனுங்க? குத்தாலம் கோயில்ல சங்கு மாடல்ல கட்டியிருக்கு. சங்குன்னா என்ன? காத்து ஒரு முனையில நுழைஞ்சி மறுமுனையில வந்துருதான். அது ஒரு வாயு ஸ்தலம். கூடவே ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாத்து. ஆஞ்சநேயர் சிரஞ்சீவின்னு உனக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னு தெரியுமா? சுப்ரஜா யோசிக்கலாமான்னு யோசிக்கும் முன்பே கணபதி சார் பாய்ந்தார். அவர் யாரு? வாயுபுத்திரன். வாயுவால அவருக்கு சங்கடம் கிடையாது. வாயு கோளாறு இல்லாட்டி யமன் வர வாசல் எது?
அதுதான் ஆஞ்சநேயர் சிரஞ்சீவி. கூட இருந்து கேட்டுக்கொண்டிருந்த ரேச்சல் செல்வகுமாரியும் சுப்ரஜாவுடன் சென்று குற்றாலம் சென்று நெற்றியில் செந்தூரத்துடன் திரும்பி வந்தாள். அலுவலக தகவல் பராமரிப்பு அவர் பொறுப்பு என்பதால் பிறந்த தேதிகளை கொண்டு ஜாதகம் குறித்து அதில் வாயு கோளாறு ஆட்களை வகைப்படுத்தி வைத்திருப்பார். போனஸ் பணம் வங்கி கணக்கில் சேர்ந்த குறுஞ்செய்தி வந்திருந்த மகிழ்ச்சியான தருணமொன்றில் அவரிடம் கேட்டேன், ஏன் சார் இந்த வாயு கோளாறு விஷயங்களை எங்க பிடிச்சிங்க? கணபதி சார் கொஞ்சம் அரைக்கண் மூடி திறந்தார். சார், நீங்க எனக்கு மேல உள்ள ஆளுன்னு இத சொல்லல, நம்ம புள்ளையாச்சேன்னு சொல்றேன். எனக்கு பத்து வயசா இருக்கையில எங்க அம்மையும் ஆச்சியும் சொன்னது இது. நான் பிறந்த நாலாம் வருஷம் எங்க அப்பா வாயு குன்மம் கூடி போய் அநேய சங்கடப்பட்டாரு. எங்க அம்மை சொல்லுவா, அப்பா ஏப்பத்தையே ஏழான்னு தான் விடுவாராம். அந்தாங்குல எங்க அம்மை அம்மியில காயத்தை தட்டி மோர்ல போட்டு கொண்டுட்டு ஓடுவாங்களாம். ஒரு நாள் இப்படி ஏப்பம் தொடங்கி முடியும் முன்னே சட்டுன்னு சாஞ்சிட்டாராம். அவ்வளோதான், ஏப்பத்தோடையே உசுரும் போயிடுச்சு அவருக்கு. ஆட்ட திதி முடியவும் எங்க அம்மையும் ஆச்சியும் என் ஜன் ஜாதகத்தை கொண்டுகிட்டு குருக்கள் பட்டி ஜோசியர்கிட்டே போனாங்க. அவரு பார்த்துட்டு தான் எங்க அப்பாவுக்கு வந்த வாயு கோளாறு என்னன்னு விவரமா சொல்லியிருக்காரு. சரி, எனக்கு வாயு கோளாறு உண்டா கிடையாதான்னு. ஆனா பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கப்பட்ட அப்பாவோட ரோகம் மகனுக்கும் உண்டுமான்னு எனக்கு வாயு கோளாறு தான் வெனையே. பொறவு விவரம் தெரிஞ்சதும் நான் போய் ஜோசியரை பார்த்து கேட்டதுல அவரு எனக்கு சில பத்தியங்களை சொல்லி கொடுத்தாரு. அதான் கொஞ்சம் கண்டிஷனா இருந்துகிட்டு இருக்கேன். பொறவு நானும் இங்கன அங்கன படிச்சது பார்க்கறது எல்லாத்தையும் சேர்த்துத்தான் சொல்றேன். அவரது வாயு அறிவின் உச்சக்கட்ட சம்பவம் எம் ஒன் ஏஜென்சி மேனேஜர் ரகுநாதனின் அம்மா அப்பா இருவரும் இரத்த கொதிப்புக்கான தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்ட பொழுது நிகழ்ந்தது. கணபதி சார் ரகுவை தனியே அழைத்து கொண்டு போய் பேசினார். ரகு, நான் முன்னையே சொல்லணும்னு தான் இருந்தேன், நேரம் வரல. உன் பொண்ணு மொத பிறந்த நாளுக்கு வந்த பிறதே பார்த்தேன். வீட்டில் வாயு மூலையில சமையலறை கட்டியிருக்க. சமைக்கிறது உங்க அப்பா அம்மாவும் மூணு நேரமும் வீட்டில் தான் சாப்பாடு. நீயும் உங்க அம்மா வீட்டம்மாவும் ஒரு நேரத்துக்கு வெளியே சாப்பிட்றீங்க. அதனால உங்களுக்கு உடனே தெரியல, அவங்களுக்கு சட்டுன்னு பிடிச்சிடுச்சு. வீட்டிலே வாயு மூளை காலியா இருக்கணும், காத்து வந்து போக வழி இருக்கணும். இல்லாம அங்க இருந்து சாப்பிட்டா என்ன ஆகும்? ப்ரெஷர் தான் வரும். சயின்ஸ் படியே பாரேன், புயல் வராத என்னன்னு சொல்லு சொல்லுதாம், லோ ப்ரெஷர்னு தானே. அதுவும் எங்க கடல்ல. அப்போ வாயு கோணினா நீர் பொங்கும், உடம்புக்குள்ளே வாயு சேர்ந்தா ரத்தம் தானா பொங்கும். கொஞ்சம் கவனமாயிடே.
பதினைந்து நாட்கள் பால்கனியில் சமைத்து நடுஹாலில் சாப்பிட்ட ரகுநாதன் குடும்பம் ஒன்பது லட்சம் செலவு செய்து வீட்டை இடித்து மாற்றினார்கள். அலுவலகத்தில் எல்லோருக்கும் அவரிடம் ஒரு வாயு அனுபவம் உண்டு. விவரம் தெரிந்தோர் எவரும் அவர் காதுக்கெட்டும் தொலைவில் இருக்கும் வரை வாயு பிரிய விடுவதில்லை. பத்து நாட்களில் எல்லாம் வழக்கமாகிவிட்ட ஒரு மாலையில் நானும் அருணும் மட்டும் அலுவலகத்தில் இருந்தோம். கணிப்பொறியை உறங்க வைத்துக் கொண்டிருந்த நொடியில் கைபேசி அழைத்தது. கணபதி சார். சொல்லுங்க கணபதி சார். சார், நான் ஈக்காடு தாங்கல் டிராஃபிக் சார்ஜென்ட் பேசுறேன். நீங்க யாரு? புதிய குரலும் குரலுக்கானவரின் பணியும் கேட்ட நொடியே மனம் யூகித்து விட்டது. சட்டென்று பதட்டம் உடலின் மொழியில் குடியேறியது. சார், கணபதி சாருக்கு என்னாச்சு? ஏதாவது ஆக்சிடென்ட்டா? அவருக்கு ஒண்ணுமில்லையே. அவரை பேச சொல்லுங்க. Ganapathi sir, Ganapathi sir. Sir பதறாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவரோட பேர் கணபதியா? உங்க பேரு, ஆபீஸ் சொல்லுங்க. இவரோட வீட்டு அட்ரஸ், கான்டாக்ட் பர்சன் டீட்டெயில்ஸ் கொடுங்க. சார், எதுவும் சீரியஸா? எனக்கு வாய் குழறி உடல் நடுங்கியது. அருண் எனக்கு மிகவும் அருகில் வந்து நின்று கொண்டான். விஷயம் பிடிபட்டது அவனுக்கு. சைகையிலே கேட்டு கைபேசியை வாங்கினான். தள்ளி சென்று சில நிமிஷங்கள் பேசினான். கைபேசியை அணைத்துவிட்டு, சார் வாங்க ஸ்பாட்டுக்கு நாம போயிட்டு வந்துடலாம். நாம போகலைன்னா கேஸ் சிக்கலாயிடும் சார். நான் எந்திரம் போல நகர்ந்து அவனுடன் பைக்கில் ஏறி அமர்ந்தேன். சம்பவ இடத்திற்கு அருகில் நாங்கள் போகும்பொழுது இரைச்சலிட்டபடியே ஆம்புலன்ஸ் எங்கள் எதிர் திசையில் கடந்து சென்றது. சார்ஜென்ட் இளமையாக இருந்தார். பரஸ்பர உறுதிப்படுத்தல்கள், தகவல்கள் பரிமாற்றங்களுக்கு பின் சொன்னார். பெட்ரோல் போட்டுட்டு பங்க்ல இருந்து சட்டுன்னு ரோடுக்கு ஏறிட்டாரு. கார்ப்பரேஷன் பஸ் டிரைவருக்கு லெஃப்ட் பிளைண்டு சைடு இருந்தும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பிரேக் அடிச்சான். பார்த்துருக்காரு. பச் ரியர் சேல் ரியர் வீல் தலையில ஏறிடுச்சு. புத்தம்புது பேருந்து சாலையோரம் நின்றிருந்தது. அதன் இடப்பக்கம் ஸ்கூட்டர் குறைந்த சேதங்களுடன் அசிங்கமாய் மல்லாந்து படுத்திருந்தது. அருண் கொஞ்சம் பதட்டமானான். சார், இதுவா சார் அந்த பஸ்ஸு? நல்லா புதுசா இருக்கே, எப்படி சார் பிரேக் பிடிச்சி நிக்காம போகும்? ஓவர் ஸ்பீடா இருக்கும், கொஞ்சம் நல்லா விசாரிங்க சார். என்ன சார் நீங்க, எங்களுக்கு தெரியாதா? ஆயிரத்துல ஒரு வண்டிக்கு தான் இந்த கம்ப்ளைண்டே. இதுல விதி வந்து உங்க ஆபீஸ் ஆளு மாட்டிட்டாரு. என்ன கம்ப்ளைண்ட்? Air brake failure. வாயு கோளாறு நிறைவு.